ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி எதை பற்றி பார்க்கணும்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வந்து நம்ம இப்போ ஏதாச்சும் ஒரு வீடியோ பார்த்துருப்போம் அப்படின்னு சொன்னால் மொபைலில் ஏதாச்சும் ஒன்று பண்ணிட்டுருப்போம். அப்படி பண்ணிட்டு இருக்கும் போது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வந்து நம்மளுடைய மொபைலுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்து விளம்பரம் வரும். ஸோ அதை பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வந்து ஸ்கிப் பண்ணக்கூட நம்மளால் முடியாது. ஏன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்து 30 செகண்ட் அப்படின்னு சொன்னால் 15 செகண்ட் அந்த மாதிரி செகண்டில் வரும். ஸோ அது வரும் வரைக்கும் நம்மளால் ஸ்கிப் பண்ணி கூட மாற்ற இயலாது. ஸோ அந்த மாதிரி வந்துருக்கும். ஸோ இதெல்லாம் எப்படி ப்ளாக் பண்ணுறது, விளம்பரம் நம்ம மொபைலில் வராமல் எப்படி பார்க்குற அப்படின்னு சொல்லி நான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்ப்போம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புது வியூவர்ஸாக இருந்தீங்க அப்படின்னு சொன்னால் வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி அதில் ஆள்னு வச்சுக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுக்காக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வந்து உங்களுடைய மொபைலில் உள்ள செட்டிங்ஸ் இந்த மாதிரி ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிட்டு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் சர்ச் ஐக்கான் இருக்குல்ல, அது இந்த மாதிரி கிளிக் பண்ணி இதில் சர்ச் பண்ணிக்கோங்க. DNS இந்த மாதிரி. ஓகே, இந்த மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வந்து இந்த மாதிரி கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணி அப்படின்னு சொன்னால் வந்து இந்த மாதிரி இருக்கு இல்லையா, இதை இந்த மாதிரி கொடுத்துக்கோங்க. கொடுத்தோம் பார்த்தீங்கன்னா ஆஃபில் இருக்கும். ஸோ அதை லாஸ்ட்டாக மூணாவது இருக்கிறத கொடுத்துக்கோங்க. கொடுத்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து இந்த இடத்துல இந்த மாதிரி டைப் பண்ணிக்கோங்க. டைப் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் சேவ் கொடுத்துக்கோங்க. கொடுத்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வந்து இதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு இந்த மாதிரி ஆட் வந்து, அதாவது விளம்பரம் வந்து உங்களுக்கு இனிமேல் நீங்கள் என்ன பார்த்தாலும் என்ன பண்ணாலும் இனிமேல் உங்களுக்கு இந்த விளம்பரங்கள் வரவே வராது. ஸோ இந்த மாதிரி பண்ணி உங்கள் மொபைலில் வந்து விளம்பரம் வராமல் செட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருச்சு அப்படின்னு சொன்னால் வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி அதில் ஆள்னு வச்சுக்கோங்க.